அந்த இடத்துல வந்து ட்ரெயின்ட பிரேக் செக் பண்ணுறாங்க. வாங்க எப்படி பார்ப்போம் என்னங்கிறது. ட்ரெயின்ட பிரேக் கலண்டுட்டாங்க, இப்போ அதை செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ட்ரெயின் கிளம்புறோன்னு சொன்னால் சும்மா இல்லைங்க. ஒரு ஃப்ளைட் கிளம்ப முதல் எப்படியெல்லாம் செக் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ஒரு ட்ரெயினையும் ஃபுல்லாக செக் பண்ணி தான் எல்லாம் ஓகேன்னு சொன்னால் தான் அந்த ட்ரெயின் அந்த இடத்துல இருந்து நகர்ந்து போகும். அதே மாதிரி தான் நாம் இப்போ போகிற இந்த ட்ரெயினையும் செக் பண்ணின இடத்துல பிரேக் ஃபெயிலியர் ஆகிருந்துச்சு. இடத்துல ஐநக்கு சரி பார்த்துட்டு ரெடி ஆகிட்டு இப்போ போக போகுது. வாங்க போவோம். அவங்க அங்கே சிக்னல் கொடுத்தா தான் இங்கே இவங்களும் கொடியாட்டுவாங்க. இந்த ட்ரெயின் கிளம்புது.
இந்த ஐக்கிறது என்னன்னு பார்த்தோம்னு சொன்னால், யாராவது ட்ரெயினில் அடிபட்டா பொடியை இதில் வச்சு தான் எடுத்துகிட்டு போய் அடுத்த ஸ்டேஷனில் பாரம் கொடுத்துட்டு போவாங்க.
இது வந்துட்டு புகையிரதத்தை மேட்டுல நிப்பாட்டக்குள்ள எங்களை அந்த ஹேண்ட் பிரேக் போடுவோம். அது சாட்டிஸ்ஃபை இல்லாட்டி புகையிரத ரோதையில துளை இருக்கு. அந்த துளைக்குள்ள இதை பூத்தி அது பொறுப்படுத்தி வைப்போம். எக்காரணங்களும் ட்ரெயின் மூவ் ஆகும். அது கூடுதலா மலையாள பகுதியில பாய்ப்பாங்க. ஒரு நிலையத்துக்கு ஒரு பிரயாணி வாரம்னு சொன்னா ஒரு பிரயாண சீட்டு எடுக்கிறது பதினஞ்சு நிமிஷத்துக்கு முந்தி ஒரு ட்ரெயின் முடிக்கிறதுக்கு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முந்தி வரும். பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள போயிடுங்க கவுண்டரை மூட சொல்லி போய் ரூல்ஸ்ல இருக்கு. ஒரு ஃபிளைட்டுக்கு எப்படி போகணும்னு என்ன உனக்கு ஃபிளைட்ல போறேன்னு சொன்ன ஒன் ஹவருக்கு முந்தி உள்ள கையில் ஒப்பாணி போடணும். அதுக்கு பிறகு போனா போயிடல. அதே மாதிரிதான் இது. அதான் பயணிகளை பாதுகாப்பு நடைமுறையில் இல்லை. அதாவது போயிருக்கிற முழு பொறுப்பும் எங்க ரெண்டு பேரும் தான் சார். ப்ராப்பர்ட்டி நடக்கிற சம்பவங்கள், அசம்பாவிதங்கள், இது முழு பொறுப்பு நாங்க ரெண்டு பேரும். அடுத்த இந்த ரயில் டிலே ஆகுது, இந்த ரயில் உரிய போறதுக்கு காரணம் என்ன, அதுக்கு பெரிய அந்த காரணங்கள் எழுதுறது அந்த டைம். சரி, Colombo plan eight from Canada.
O train கிளம்ப போகுது. இப்போ
இதை காட்டினா நிற்கும், இதை காட்டினா போகும். அடுத்த விசிட் பண்ணி தான் எடுக்கும். அதான் பயணிகளுக்கு தெரியும்.
அந்த ரெட் கொடியை காட்டினா நிற்குமாம், அந்த பச்சை கொடியை காட்டினா ட்ரெயின் போகும்.
இந்த சிக்னல் வந்து எகைன்ஸ்ட் ஆகிதான், எகைன்ஸ்ட் இருந்தால் இந்த இதால் போக இயலாதான். அப்படின்னு சொன்னால் அடுத்த ட்ரெயின் ஒன்று முன் அடுத்த ட்ரெயினுக்கு கோன் அடித்து சிக்னல் காட்டுறாரு. இப்போ இந்த இப்போ முன்னுக்கு ஒரு ட்ரெயின் வரும், பார்ப்போம் ஏறிங்க.
அப்போ கொஞ்சம் பாதுகாப்பற்ற கடவைக்கு சிக்னல் இல்லை.
சிக்னல்
பாதுகாப்பான பாதுகாப்பு கடவைக்கு நாங்கள் போகல கட்டாயம் இந்த சிக்னல் பார்க்கணும். இது எகென்ஸ்டாக இருந்தால் நாங்கள் நிற்போம் நிற்போம்.
நிப்பாட்டி
பாதுகாப்பற்றதுக்கு நாங்கள் எதுவும்
எவ்வளோ வேகத்தில் வந்தாலும் அதை நிப்பாட்டிடலாமா?
இல்லை. நாங்கள் முன்னுக்கு சிக்னல் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும் தானே, அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அவதானமாக போவோம்.
ஆ
உரிய இடத்துல நிப்பாட்டுற அளவுக்கு இல்லாட்டி ரைட்ஸ் இந்த போகிறதுக்கு உரிய அவதானமாக போகணும்.
ஆ இப்போ முன்னுக்கு அங்கே ட்ரெயின் நீக்கும் என்ன?
அப்போ முன்னுக்கு அந்த ட்ரெயின் ஒன்று வந்து நிற்கிது.
ஆ இப்போ அது
அந்த ட்ரெயினை முன் பிளாட்ஃபார்முக்கு எடுத்து பயணிகளை ஏற்றி பொருட்களை ஏற்றி எல்லாம் கிளியர் பண்ணி அடுத்த ட்ராக்கு போடுவாங்க.
போதும்.
போட்டு இந்த ட்ராக்கை கிளியர் பண்ணி போட்டு தான் எங்களை எடுப்பாங்க அந்த ட்ராக்கு.
ஆ இப்போ இந்த சிக்னல் மாறும் வரைக்கும் இப்போ நாம் காத்துக்கிட்டே இருக்கோம். ஒரு ட்ரெயின் போகிறேன்னு சொன்னால் சும்மா இல்லை, நிறைய விஷயங்கள், நிறைய சட்டத்திட்டங்கள், நிறைய இதுகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஃப்ளைட் எப்படி கிளம்பி போகுமோ அந்த மாதிரி தான் ஒரு ட்ரெயினும் கிளம்பி போகுது.
இது களம்பு சைட்ல இதெல்லாம் இல்லை.
அது
களம்புல களம்புல எல்லாம் கலர் லைட் சிஸ்டம்.
தமிழ் இது கலர்
அதாவது கூடுதலாக ரெயின் போயிரதம் பயணிக்கிற செக்ஷன்களுக்கு இது சரி வராது. ஒன்றுக்கு பின்னால் ஒன்று அனுப்புறதுக்கு இயலாது இந்த சிஸ்டத்தில்.
ஏழாது
ஒரு செக்ஷனுக்குள்ள ஒரு ரெயின் அனுப்பினா அந்த செக்ஷன்ல இருந்து அந்த அடுத்த செக்ஷனுக்கு அந்த ரெயின் போகும் மட்டும் எந்த ரெயினையும் இந்த சிஸ்டத்தில் உள்ளுக்கு எடுக்கல.
உள்ளது
அந்த சிஸ்டம் களம்புல இரு இப்போது இருக்குமா இருந்தால் நிறைய ட்ரெயின் தாமதமாகும், டிலே ஆகும். அப்போ கூடுதலாக ரெயின் ஓடுற பகுதிகளுக்கு வந்துக்கிட்டு இதெல்லாம் எடுத்து போட்டு கலர் லைட் கொடுத்துக்காங்க. அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட செக்ஷனுக்கு ஒரு லைட் இருக்குது. அந்த செக்ஷனில் ரெயின் ரெட் லைட் பத்தும், அந்த ரெயின் இல்லைன்னு சொன்னா க்ரீன் பத்தும், க்ரீன் பார்த்தீங்கன்னா போகலாம், ரெட் ரெட் பார்த்தீங்கன்னா அவடத்துலேயே அந்த ரெயின் நிற்கணும்.
போகலாம் இருக்கும். அப்போ இப்போ அப்படி நிற்க கொள்ள தாமதமாக அந்த குறிப்பில் வந்து போட்டுருமா சிக்னல் இல்லாதனால
அந்த சிஸ்டம் இப்போ களம்புல இருக்கு. ஓ, அது எப்படி மெயின் ரீசன் அதான் காரணம்.
அது சிக்னல்
நாங்கள் எழுதுவோம் இந்த சிக்னல், இந்த அந்த ஒவ்வொரு சிக்னலுக்கு நம்பர் இருக்கு.
நம்பர் இருக்கு.
இந்த சிக்னல் எகெயின்ஸ்டால நாங்கள் நின்றோம், இத்தனை மினி மினி நிமிடம் எடுத்து நின்றோம் நாங்கள் டிலே.
இப்போ அந்த சிக்னல் வந்து கீழே விழுந்துட்டு அதால் இப்போ ட்ரெயின் கிளம்பி போகுது. மழை பெய்யறதால எப்படி
ஒரு ஆள் நிற்பாரு, அந்த ஒரு ஆள் பச்சை கொடியோட கிரீன் கொடியோட நிற்பாரு. ட்ராக் சேஞ்ச் பண்றது அதை பார்க்கணும்.
ஆ
அதை பார்த்தா நாங்கள் போகணும். அந்த ட்ராக் சேஞ்ச் பண்ற ஒரு ஆள் நிற்பார் முன்னுக்கு.
நீங்கள் இப்போ பார்க்கணும் என்ன
இடத்துல பார்க்கணும். அடுத்த கொடியோட நிற்பாரு.
இது கிளியர் பண்ணி இருக்காரு. முன்னுக்கு இந்த ஒரு ஆள் கிளியர் பண்ணுறாரு பாருங்க. காட்டி அவர் இப்போ பச்சை கொடி காட்டுறாரு. இந்த மாஸ்டர் இந்த வழியால் இப்போ பார்த்துக்கிட்டு கண்காணிச்சுக்கிட்டு இருக்காரு. பச்சை கொடி காட்டினதால இப்போ போகுது. இப்போ அந்த நாம வந்த ட்ரெக்கில் வந்து நின்ற ட்ரெயின் தான் நினைக்கிறேன். இப்போ அடுத்த ட்ரெயின் போகுது. ட்ரெயின் ஸ்பீடை பார்த்தீங்களா? நினைக்கிற ஸ்பீட் மீட்டர் என்ன?
அது அந்த பிரேக் ப்ரெஷர் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும்.
ஆ பிரேக் ப்ரெஷர்.
பிரேக் ப்ரெஷர், அதாவது ப்ரெஷர் குறைஞ்சிருந்தா பிரேக் கூடுதலாக படாது. இப்போ இருபத்தி அஞ்சு கிட்ட இருக்கு ப்ரெஷர், அப்போ நல்லா படும்.
ஆ
அடித்தோடனே அந்த பிரேக் ப்ரெஷரை குறைக்கும், அங்கே பிரேக் படும்.
ஆ நாம இதை ஸ்பீட் மீட்டர்ன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் இது பிரேக் ப்ரெஷரா இதாக்கிறதெல்லாம் வந்து ஃபேனுக்குரிய கண்ட்ரோல் சிஸ்டம் தான் நினைக்கிறது. இந்த ஃபேனெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது இந்த சுவிட்ச் மூலமாக தான். லைட் ஒரு ட்ரெயினில் இருக்கிற லைட் எல்லாம் வந்து ஒட்டோவா அது எல்லாமே ஒரு கனெக்டிங் லைட். ட்ரெயின் என்ன ஸ்பீடில் போகணுங்கிறத அந்த ஏரியாவில் போடுவாங்க போட்டில் முன்னுக்கு. அதை கொடுத்தாரு.
அதை கொடுத்தா நீங்கள் வாங்கி
மற்றது எப்படி வாங்கினாரு?
இது போட்டு ஜனனிகளோட வாங்கி எடுக்கணும்.
ஆ அங்கேருந்து கொடுக்குறவர்கிட்ட அவரை கையில் கொழி விட்டு
இவரை இவர் கொள்ளிட்டு போகணும்.
அது கவனிக்காட்டி ட்ரெயின் கிளம்பாது என்ன இந்த ஸ்டேஷனை விட்டு.
அதை வாங்காட்டி போயிடும்.
அதை தூக்கம் போயிட்டோ இல்லை இப்போ வாங்க மறந்து மறந்துட்டாருன்னு நிற்கணும் ட்ரெயின். அப்புறம் கொண்டாந்து கொடுப்பாரு. வேகத்தில் எடுப்பாங்க, கொடுப்பாங்க. சில டைம் சில ட்ரெயின்கள் இருக்குது, சில ஸ்டேஷன்களை நிப்பாட்டுறது எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்.
பழக்கப்பட்டு
எஸ் சார்,
அதுக்கு ஒரு விதத்தில் எடுத்து போட்டு கொடுத்து போட்டு போய் இருக்கலாம்.
அதே அதே ஃபாஸ்ட்ல
அது எப்படி கொடுக்கலும்?
அது அந்த வேகத்தை கொஞ்சம் குறைச்சி வாங்கிட்டு கொடுக்குற போகிறாங்க. அதுக்காக தான் அந்த பெரிய வளைய மாதிரி செஞ்சு வச்சுக்கிறது கொடுக்குறது.
கையடி.
எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் நைட்டில் வர எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்லாம் சில ஸ்டேஷன் நிற்காது.
ஆ
ஆனால் இந்த எடுக்கணும், இதை எடுத்து போகணும். உதவியாளர் யாராவது உதவியாளர் நாலு பேர். இந்த நாலு பேரும் தான் இந்த புகையிரதத்தை பாதுகாப்பாக உரிய இடத்துல இருந்து உரிய இடத்துக்கு கொண்டு சேர்க்கணும். அதுல ஏதாவது பிழைகள் வந்து அது எங்களால் நடக்குமா இருந்தா எங்களுக்கு பனிஷ் பண்ணுவாங்க, நாங்கள் தண்டனைக்கு உட்படும். அதில் எவ்வளோ கோஸ்டாக இருக்கோ அவ்வளோ கோஸ்ட்டுக்குரிய அமௌண்ட்டு நாங்கள் கட்டணும். எங்களோட பிள்ளையால இந்த ட்ரெயின் தடம் புரண்டுட்டு, எங்களோட ட்ரெயின் பிள்ளையால இந்த ட்ரெயினுக்கு சேதம் வந்துட்டு, பிரயாணுக்கு சேதம் வந்து, ரெண்டாவது பொறுப்பு நாங்கள். அதுக்கும் இன்குவாரி நடக்கும், விசாரணை நடந்து விசாரணையில எங்களோட தரப்பு நியாயங்களை நாங்கள் சொல்லுவோம். எல்லா விஷயங்களையும் ஆராய்ஞ்சி வந்து உரிய ஆக்களை வந்து இடத்துல வந்து என்னென்ன பிள்ளை நடந்தீங்கன்னு பார்த்து அதுக்கப்புறம் நாங்கள் குற்றவாளி நிரூபிக்கப்பட்டா நாங்கள் காட்டணும். அதாவது வேலையை வேலையில இருந்து தற்காலிகமாக பணி நீக்கம் செஞ்சிருவாங்க. செஞ்சோடு தான் விசாரணை நடக்கும். அதில் குற்றவாளியாக இருந்தால் அதுக்குரிய பனிஷ்மெண்ட் தந்து அதுக்குரிய இதை கண்டது வர திரும்ப வேலை கிடைக்கும். ஆக நாலு பேர்ல ஒரு ஆள் சரி அட்டென்ஷனா இருந்தா அந்த விபத்தை பாதுகாக்கலாம். அதுக்காக தான் நாலு பேர் வச்சு முன்னால வர விபத்தை பாதுகாக்க நாலு பேர் போகிறோம். அதில் ஒரு ஆளாச்சும் கடைசி குறைஞ்ச ஒரு ஆளாச்சும் அட்டென்ஷனா இருக்கு. ஸ்டேஷனை நிப்பாட்டணும். நிப்பாட்டாம ட்ரெயின் போய் கொண்டு நாங்கள் பிரேக் அடிச்சு நிப்பாட்டணும். சரிதானே? டிரைவர் அசிஸ்டன்ட் சொல்வார், எனக்கு தூக்கம் போயிட்டுன்னு சொல்வார். அப்போ எங்கள்கிட்ட கேள்வி வரும், நாங்கள் சொல்லணும் எங்களுக்கும் தூக்கம் போயிட்டுன்னு தெரியல. நான் நாலு பேர் இருக்கோம், நாலு ஒரு ஆளாச்சும் இருக்கும். அப்போ நாங்கள் நிப்பாட்டாமலுக்கு போச்சுன்னா நாங்களும் படு நாங்களும் நாங்களாச்சும் அந்த ட்ரெயின் நிப்பாட்டும். அதுக்கு தான் எங்களுக்கு இதே மாதிரி பின்னுக்கு
ஆ கொஞ்சம் ஆரம்பத்தில் இருந்து சொல்லுங்க.
தடங்கள் ஏற்படும், தடம் புரண்டு அல்லது போயிருதுக்கு பிரச்சனை வந்து அந்த புயதம் தடம் புரண்டு பொருள் சேதங்கள் ஏற்படுமா இருந்தா அதுக்கு யார் காரணம்ங்கிறத புயத திணைக்களம் ஆட்கள் போட்டு ஆராய்ச்சி தேடி பார்ப்பாங்க. அதில் நாங்கள் குற்றவாளியாக இருக்குமா இருந்துச்சுன்னா, இந்த நாலு பேரும் குற்றவாளி இருந்துச்சுன்னா அதுக்குரிய அத்தனை போஸ்டேஜ் வேஸ்டேஜ்களுக்குரிய பெறுமதியை நாங்கள் கட்டணும். எங்களால் அந்த புகையிரதம் தடம் புரண்டு எங்களை பிரச்சனை இல்லை. வேறு அதாவது நாலு பேர் இருக்கும், நாலு பேர்.
ஒரு ஆளாச்சும் குறைஞ்சது அந்த போயிடுறது விபத்தை தவிர்க்கிறதுக்கு அட்டென்ஷனாக இருக்கும்.
ஒரு ஆளாச்சும் ஆறு நேரம் ஒரு ஆள்
ஒரு ஆளாச்சும் அதில் அட்டென்ஷனாக இருந்தா விபத்தை தடுக்கலாம். அந்த நாலு பேருக்கிட்டே பொறுப்பு இருக்கு. அதை போயிடுறத சாரதி உதவியாளர்கிட்ட எதுவும் இல்லை, சாரதி கிட்டையும் பிரதான பாதுகாவலர்கிட்டையும் ஓ பாதுகாவலர்கிட்டையும் இருக்கும். மூணு பேர்கிட்டையும் இருக்கும். மூணு பேரும் தான் அந்த பொறுப்புக்குரிய ஆட்கள். அவர் வந்துக்கிட்டு சாரதி உதவியாளர் வந்துக்கிட்டு அவருக்கு உதவியாக இருப்பார். சாரதிக்கு அவருக்கு தூக்கம் போதுச்சுன்னா அவர் தட்டி செய்வார். அடுத்தது உரிய இடங்களுக்கு ஃபோன் அடிக்கணும். அந்த போய் ட்ராக்ல என்ன ஃபோன் அடிப்பார். அந்த வளையம் வாங்குற கொடுக்குறதெல்லாம் சாரதி உதவியாளர் வேலை. அவர் அதெல்லாம் பார்த்து கொண்டு போவார். ஆனால் நாலு பேரும் அவதானமாக அந்த புகையிரத்தை கொண்டு சேர்க்கும். அது அது அதுக்காக தான் அந்த புகையிரத திணைக்களம் நாலு பேரையும் நியமித்து அந்த புகையிரத்துக்குரிய உரிய இடத்துக்கு கொண்டு சேர்க்கறதுக்குரிய பொறுப்பை தந்துருக்கு.
இது
பாருங்க, இதோட முடிஞ்சிருச்சு.
இது அந்த வளையம் கொடுக்குற அந்த சமிஞ்ச இது கொடுக்குறதுல பாருங்க, வளையம் கொடுக்குறது இந்த லென்த்துக்கு அங்கால இல்லையாம், ஒரு இரும்பு தான் கொடுப்பாங்களாம். இந்த அந்த கொடுக்காரு எடுத்து வந்து
இப்போ இந்த ஸ்டேஷன்ல இருந்து அடுத்த ஸ்டேஷனுக்கு இந்த ரெயின் அனுப்புறான்னு சொன்னா அந்த இரும்புன்னு கொடுத்தாங்க. அது வந்து டோக்கன் சொல்றது. அதில் நம்பர் போட்டிருக்கு. அதே சதுர வடிவில் ஒன்று இருக்கு, முக்கோண வடிவில் ஒன்று இருக்கு, ரவுண்ட் ஒன்று இருக்கு. இப்போ இந்த செக்ஷனுக்குரியது முக்கோண வடிவு. நீங்கள் பார்த்தீங்க இந்த கொண்டு போகிற ரெயின் கொண்டு போய் அடுத்த ஸ்டேஷனில் கொடுக்கும் இந்த முக்கோணத்தை. இப்போ இந்த ரெயினுக்கு கொடுத்தாலே இங்கே இருந்து ஒரு ரெயின் அவர் அனுப்ப இயலாது. அந்த அங்கே போய் அங்கேருந்து திரும்ப வார ரெயினுக்கு அதை அனுப்புவாங்க. சரிதானே? அது மட்டும் அங்கே வச்சிருப்பாங்க. சம்டைம் ரெண்டு ரெயின் இங்கேருந்து ஒன்றுக்கு பின்னால் ஒன்று போகணுமா இருந்தா இவர் என்ன செய்வாருன்னு சொன்னா இந்த முக்கோணத்தை எடுத்து இதுக்கு ஒரு துண்டு ஒன்று ஒரு கோமன் எழுதுவார். எழுதி இங்கே திரும்ப அடுத்த ரெயின் வருது அப்படின்னா அந்த அடுத்த ரெயின்ல அந்த துண்டு முக்கோணம் போகும், அந்த டோக்கன் போகும். டிக்கெட் டிக்கெட்னு சொல்கிறார், டோக்கன் டிக்கெட்னு சொல்கிறார், டோக்கன் டிக்கெட்ல அனுப்புவார். அதுக்கு ஒரு டோக்கன் அனுப்புவார். ஆனா அது இல்லாம எக்காரணம் கொண்டும் ட்ரெயின் போகல, அவதானிச்சு தான் போகும். அதுக்குரிய பாதுகாப்பு விதிமுறை தான்.
இப்போ நம்ம வாழைச்சேனை ஸ்டேஷனில் வந்து இறங்கி இருக்கோம். பாருங்க, வாழைச்சேனையில இருந்து ஆட்கள் இறங்கி ஏறுறாங்க. அந்த சமிச்ச இது கொடுக்க போகிறாரு, ஒரு இரும்பு பட்டம். அதை கொடுத்துட்டு அந்த முக்கோணத்தை மாற்றி எடுக்கிறாங்க. என்ன முன்னுக்கு போவா. இப்போ நாம் முன் இன்ஜினில் போய் பார்ப்போம்.